அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இஷ்ராக் தொழுகை சம்பந்தமாக பெரும்பாலும் பலர் கேள்வி கேட்பார்கள். இஷ்ராக் என்கிற ஒரு தொழுகை இருக்கிறதா? அதற்கு ஒரு ஹஜ்ஜு ஒரு உம்ராவுடைய நன்மை இருக்கிறதா? அது தொடர்பான ஹதீஸு ஆதாரபூர்வமான ஹதீஸா அல்லது பலவீனமான ஹதீஸா என்று பலரும் கேள்வி கேட்பார்கள். அன்பார்வர்களே, இந்த இஷ்ராக் தொழுகை என்பது அறிஞர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பெயர் அது. மற்றபடி ஹதீஸில் நேரடியாக அந்த வார்த்தை அந்த தொழுகைக்கு ஒரு பெயராக பயன்படுத்தப்படவில்லை. அது தொடர்பான ஹதீஸ் இன்ஷா அல்லாஹ் ஆதாரபூர்வமான ஹதீஸு தான். ஆதாரபூர்வமான ஹதீஸில் இரண்டு தரங்கள் உண்டு. சஹி, அதற்கு அடுத்தபடியாக அடுத்த படித்தரத்திலே ஹசன் என்கிற இரண்டு வகைகள் உண்டு. இரண்டுமே என்னது? ஏற்க வேண்டிய ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் தான். அதில் அந்த ஹசன் ஹதீஸ் என்று சொன்னோமே, அந்த தரத்திலே ஹசனிலும் ஹசன் லி ஜாத்திஹி, ஹசன் லி கைரிஹி என்று சொல்வார்கள். அந்த ஹசன் லி கைரிஹி என்கிற தரத்தில் வரக்கூடிய அறிவிப்பாக தான் அந்த இஷ்ராக் தொழுகை தொடர்பான ஹதீஸ் இருக்கிறது. எனவே முஹத்திசீன்கள், ஹதீஸ் துறையை சார்ந்த வல்லுநர்கள், அறிஞர்களுடைய விதிமுறைகள் படி இஷ்ராக் தொழுகை சம்பந்தப்பட்ட ஹதீஸ் இன்ஷா அல்லாஹ் ஹசன் தரத்தில் உள்ள ஹதீஸ், அதை நாம் இன்ஷா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளலாம். சரி, அந்த ஹதீஸில் என்ன செய்தி வந்திருக்கிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒருவர் ஃபஜர் தொழுகையை நிறைவேற்றி தொழுத இடத்திலேயே இருந்து, தொழுத இடத்திலேயே எதிர்பார்த்திருந்து சூரியன் உதித்து ஒரு ஈட்டி அளவு உயர்ந்த பிறகு எழுந்து 2 ரகாத் தொழுவாரோ, அல்லாஹ் அவருக்கு ஒரு முழுமையான ஹஜ்ஜு, ஒரு முழுமையான உம்ராவுடைய நன்மையை வழங்குகிறான் என்று 3 முறை அழுத்தம் திருத்தமாக ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இது அன்பானவர்களே ஹசன் தரத்தில் உள்ள ஹதீஸ், இதை நாம் ஏற்கலாம், இதை அமல்படுத்தலாம். எனவே யாராவது இஷ்ராக் தொழுகை தொழ விரும்பினால் அதனுடைய வழிமுறை என்ன? ஃபஜர் தொழுத இடத்திலேயே இருக்க வேண்டும். அதாவது தொழுத இடத்தில் எக்ஸாக்டாக அங்கே உட்கார வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. பள்ளிவாசலில் தொழுதால் ஆண்கள் பள்ளிவாசலில் இருக்க வேண்டும். பெண்கள் வீட்டில் தொழுதால் தொழுத இடத்திலே உட்கார்ந்து திக்ர் செய்வது, குர்ஆன் திலாவத் செய்வது, துவா செய்வது என்று அந்த நேரத்தை இபாதத்துக்காக வேண்டி செலவு செய்து சூரியன் உதித்து ஒரு ஈட்டி அளவு உயரும் அளவிற்கு எதிர்பார்க்க வேண்டும் நேரத்தை.
சூரியன் உதித்த பிறகு ஒரு ஈட்டி அளவு உயர்வது என்று சொன்னால் என்ன பொருள்? அதை மினிட்ஸ் கணக்கிலே சொல்வதாக இருந்தால் சூரியன் உதிக்கக்கூடிய நேரம் உதாரணத்திற்கு 6:32 என்று வைத்துக் கொள்ளுங்கள். 6:32 என்று சொன்னால் அடுத்து ஒரு 20 நிமிடங்கள், ஏறக்குறைய ஒரு 20 நிமிடங்கள் விட்டுவிடுங்கள். எனவே 6:50க்கு எழுந்து தொழுங்கள். இப்படி சூரியன் உதயம் என்கிற நேரம் இருக்குமே, அந்த நேரம் விட்டு ஒரு 20 நிமிடங்கள், அதற்கு அடுத்து தொழ வேண்டிய தொழுகை தான் இந்த இஷ்ராக் தொழுகை. எனவே இப்படி நேரத்தை எதிர்பார்த்து அந்த நேரத்திலும் எதுவும் செய்யாமல் உட்காராமல் மிக முக்கியமாக ஜிக்ர் செய்வது, அல்லது ஜிக்ர் கொஞ்ச நேரம் செய்த பிறகு குர்ஆன் திலாவத் செய்வது என்று அந்த நேரத்தை இபாதத்தில் செலவு செய்து அடுத்து இஷ்ராக் தொழுகை நேரம் ஆன உடனே எழுந்து 2 ரக்காத் தொழுது விட்டால் பரிபூர்ணமான ஒரு ஹஜ்ஜு, ஒரு உம்ராவுடைய நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குகிறான். அல்லாஹ் நாடினால் இப்படி இபாதத்துகளிலே மகத்தான கூலி வழங்குகிறான். குறிப்பாக இந்த இபாதத் வெறும் ஒரு நஃபில் இபாதத்துக்கே ஹஜ்ஜுடைய நன்மை அல்லாஹ் தரவில்லை. அந்த நஃபில் இபாதத்துக்கு முன்பு ஃபஜர் தொழ வேண்டும். ஃபஜர் என்கிற கடமையான வணக்கத்தோடு இணைத்து தான் இந்த சிறப்பு இருக்கிறது. என்ன அப்படி இருக்க யாரும் என்ன செய்ய தேவையில்லை, குழம்பி போக தேவையில்லை. நஃபிலான இபாதத் செய்தால் ஹஜ்ஜுடைய நன்மை எப்படி கிடைக்கும்? நஃபிலான இபாதத் மாத்திரம் கிடையாது, இங்கு கடமையான ஃபஜருடைய தொழுகையோடு ரசூல் அவர்கள் இணைத்து தான் சொல்கிறார்கள். சரி, இப்படிப்பட்ட சிறப்பு கேள்விப்பட்ட பிறகும் எத்தனை பேர் தொழுகிறார்கள்? மிக குறைந்த மக்கள் தான் இதை அமல்படுத்துகிறார்கள். என்ன அர்த்தம்? இது சுலபமான காரியம் அல்ல. எனவே கஷ்டப்பட்டு இந்த இபாதத்தை செய்தால் அல்லாஹ் மகத்தான அந்த கூலியை நிச்சயமாக வழங்குகிறான். இங்கு ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இஷ்ராக் தொழுகை என்பது ஒரு தனி தொழுகை கிடையாது. மாறாக சூரியன் உதித்து ஒரு ஈட்டி அளவுக்கு உயர்ந்த பிறகு என்று சொன்னார்களே, அந்த நேரத்தில் இருந்து சூரியன் நடு உச்சி அடையும் வரை உள்ள அந்த நேரத்திலே எந்த நேரத்தில் நீங்கள் தொழுதாலும், அது 7 மணிக்கு தொழுதாலும் சரி, 8 மணி, 9, 10, 11, 12 என்று சூரியன் நடு உச்சி அடையும் வரை எந்த நேரத்தில் தொழுதாலும் அந்த தொழுகைக்கு இன்னொரு பெயர் தான், பொதுவான பெயர் தான் முற்பகல் தொழுகை. அந்த முற்பகல் தொழுகையுடைய ஆரம்ப நேரம் தான் என்னது? அந்த இஷ்ராக் என்று நாம் சொல்லக்கூடிய நேரம். சூரியன் உதித்து ஒரு ஈட்டி அளவு உயர்ந்த பிறகு அப்போது தொழுதாலும் அது துஹா தொழுகை தான். 10 மணிக்கு தொழுதாலும் துஹா தான். அல்லது சூரியன் நடு உச்சி அடைவதற்கு சற்று முன்பு ஒரு 12 மணிக்கு தொழுதாலும் அது துஹா தொழுகை தான். எனவே துஹா தொழுகையுடைய சிறப்பு என்ன? பொதுவாகவே அல்லாஹ் நம்முடைய உடலிலே 360 மூட்டுகளை படைத்திருக்கிறான். 360 ஜாயின்ட்ஸ் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்கு பதிலாக ஒரு சதகா கொடுப்பது அவசியம். எனவே 360 ஜாயிண்ட்ஸுக்கு 360 ரூபாய் கொடுத்தாலே அது பெரிய ஒரு விஷயம், பெரிய ஒரு தொகை அது. எனவே தினமும் 2 ரகாத் முற்பகல் தொழுகை தொழுதால் அந்த சதகாவுடைய கடமை நிறைவேறிவிடும் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அன்பானவர்களே, இந்த இஷ்ராக் தொழுகை யார் தொழுகிறார்களோ அவர்களுக்கு இந்த 360 ஜாயின்ட்ஸுக்கு பதிலான சதகா அந்த சிறப்பும் கிடைத்துவிடும், ஹஜ் உம்ராவுடைய சிறப்பும் கிடைத்துவிடும். அல்லது 10 மணிக்கு யாராவது தொழுதால் இந்த சிறப்பு கிடைக்காது. 10 மணிக்கு தொழுதால் அந்த அடிப்படை சிறப்பு 360 ஜாயின்ட்ஸுக்கு பதிலான சதகாவுக்கு சமமான கூலி அது இன்ஷால்லா கிடைத்துவிடும். 11 மணி 12 மணி என்று தொழுதாலும் அந்த சிறப்பு கிடைத்துவிடும். எனவே முற்பகல் தொழுகை தான் இது பேசிக்கலி. ஆனால் இந்த வழிமுறைப்படி ஃபஜர் தொழுது அங்கே எதிர்பார்த்து அடுத்து தொழுதால் அதுக்கு கூடுதல் ஒரு பெயர் தான் இஷ்ராக். அதில் ஒரு கூடுதல் சிறப்பு தான் ஹஜ் உம்ராவுக்கு சமமான கூலி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இப்படிப்பட்ட இபாதத்துகளை, நஃபிலான வணக்கங்களை அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.